அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய நாடக இலக்கியம் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க வந்து எந்தெந்த புத்தகத்திலிருந்து வினாக்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது தமிழ் இலக்கிய வரலாறு ஒரு நாலு ஐந்து நூல்களை தொகுத்து தான் இந்த வினாக்கள் வந்து எடுக்கப்படுது. அதனால் எந்த புத்தகம் அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு சில வினாக்களை நம்ம எடுக்கும்பொழுது அந்த புத்தகத்தினுடைய பெயரையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பல வீடியோக்களில். அப்போ இது வந்து தமிழ் இலக்கிய வர வரலாறு ஒரு நாலைந்து புத்தகங்கள் சேர்ந்த வினாக்கள் தான் இந்த நாடக இலக்கியத்தினுடைய தொகுப்பு. முதல் வினா, மகேந்திரவர்மன் எழுதிய மற்றொரு நாடக நூல் எதுனா பகவத் தசூகம். அதாவது மகேந்திரவர்மன் எழுதினது வந்து மத்த விலாச பிரகசனம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அவர் வேறொரு நூலும் எழுதியிருக்கிறாரு. அந்த நூலோட பேர் என்னன்னா பகவத் தசுகம் அப்படின்ற நூல். ரெண்டாவது வினா, சமயங்கள் சார்ந்த துறவிகளின் நடத்தையை கேலியும் கிண்டலுமாக குறிப்பிடும் நாடகங்கள் எது எது அப்படின்னா கபாலிசம், பாசுபதம், புத்தம். இந்த மூன்று நூல்களுமே சமயங்கள் சார்ந்த துறவிகளுடைய நடத்தையை கேலியும் கிண்டலுமாக குறிப்பிடக்கூடியதான். இப்போ சமயங்கள் சார்ந்த துறவிகளின் நடத்தையையும் கேலியும் கிண்டலுமாக குறிப்பிடக்கூடிய நாடகங்கள் கபாலிசம், பாசுபதம், புத்தம். மூன்றாவது வினா, நாட்டிய அரங்கின் அமைப்பை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். முத முதல்ல நாட்டிய அரங்கம் எப்படி அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். நான்காவது வினா, பாட்டும் கூத்துமாக நாடகங்கள் வளர்ந்தது எந்த காலம் அப்படின்னா சிலம்பு காலம்தான். பாட்டும் கூத்துமாக நாடகங்கள் வளர்ந்தது. அப்போ அந்த காலத்தில் நிறைய பாட்டுகள் தான் இருந்திருக்கு, சிலம்பு காலம். ஐந்தாவது வினா, நடிப்பும் உரையாடலுமாக நாடகங்கள் வளர்ச்சி பெற்றது எது அப்படின்னா பல்லவர்கள் காலத்தில் தான். அப்போ பாட்டு என்ற நிலை மாறி உரையாடலுக்கு வந்தது பல்லவர்கள் காலம். நடிப்பும் உரையாடலுமாக நாடகங்கள் வளர்ச்சி பெற்றது பல்லவர் காலம். ஆறாவது வினா, ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்க வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னா கல்கி. ஔவையார் நாடகத்தை தேசியமயமாக்க வேண்டும் என்று சொன்னவர் கல்கி. ஏழாவது வினா, இரத்த கண்ணீர் நாடகம் எழுதியவர் யாருன்னா திருவாரூர் தங்கராசு. இரத்த கண்ணீர் நாடகம் எழுதியவர் திருவாரூர் தங்கராசு. எட்டாவது வினா, நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் கந்தசாமி. நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் கந்தசாமி. ஒன்பதாவது வினா, சிங்கி கூத்து என்பதன் வேறு பெயர் என்னன்னா துணங்கை கூத்து. சிங்கி கூத்துக்கு இன்னொரு பெயர் துணங்கை கூத்து. பத்தாவது வினா, குறவஞ்சியின் குழந்தை என அழைக்கப்படுவது எது அப்படின்னா துளுவ நாடகம். குறவஞ்சியின் குழந்தை என அழைக்கப்படுவது துளுவ நாடகம். பதினொன்றாவது வினா, மகேந்திரவர்ம பல்லவன் இயற்றிய நாடகம் எதுனா மத்த விலாச பிரகசனம். மகேந்திரவர்ம வர்ம பல்லவன் இயற்றிய நாடகம் மத்த விலாச பிரகசனம். இந்த மத்த விலாச பிரகசனம் பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுனா மாமண்டூர் குகை கல்வெட்டு.
மத்த விலாச பிரகசனம் பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு மாமண்டூர் குகை கல்வெட்டு. பதிமூன்றாவது வினா, வாழ சரிதம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியது. வாழ சரிதம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் என்ற நூல். பதினான்காவது வினா, துணங்கை கூத்து இடம்பெறும் நூல் எதுனா திருமுருகாற்றுப்படை. துணங்கை கூத்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. பதினைந்தாவது வினா, தழுவணி என அழைக்கப்படுவது எதுன்னா குரவைக்கூத்து. தழுவணி என அழைக்கப்படுவது குரவைக்கூத்து. பதினாறாவது வினா, மாதவி ஆடிய வரிக்கூத்து மொத்தம் எத்தனை அப்படின்னா எட்டு. எட்டு வகையான வரிக்கூத்து ஆடி இருக்கிறாங்க. மாதவி ஆடிய வரிக்கூத்து எட்டு. பதினேழாவது வினா, நாடகத்தில் முரட்டுக்கலை என சொல்லப்படுவது எதுனா தெருக்கூத்து. நாடகத்திலேயே முரட்டுக்கலை என்று சொல்லப்படுவது தெருக்கூத்து. பதினெட்டாவது வினா, பார்வதி பிஏ நல்ல தம்பி இதெல்லாம் யாருடைய நாடக நூல்கள் பார்த்தா அறிஞர் அண்ணாவுடையது. பார்வதி பிஏ நல்ல தம்பி யாருடைய நூல்கள்னா அறிஞர் அண்ணா. பத்தொன்பதாவது வினா, மூன்று தலைமுறை நாடக ஆசிரியரை சந்தித்தவர் யாருன்னா டி கே சண்முகம். மூன்று தலைமுறை நாடக ஆசிரியரை சந்தித்தவர் டி கே சண்முகம். இருபதாவது வினா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்ற தொடர் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாடகம் எது அப்படின்னா வேலைக்காரி, அண்ணாவுடையது. கத்தியை தீட்டாதே புத்தி புத்தியை தீட்டு என்ற வாசகம் எதில் இடம்பெற்றிருக்குன்னா வேலைக்காரி. இருபத்தி ஒன்றாவது வினா, நாடு கூட்டல் அகம் என்பதுதான் நாடகமாக மாறியது அப்படின்னு சொன்னவர் தி கா சண்முகம். நாடு கூட்டல் அகம் நாடகம் என்று கூறியவர் தி கா சண்முகம். இருபத்தி ரெண்டாவது வினா, நாடகம் என்ற சொல் இடம்பெறக்கூடிய நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். நாடகம் என்ற சொல் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். இருபத்தி மூன்றாவது வினா, அறிஞர் அண்ணா ஜமீன்தார் வேடமிட்டு நடித்த நாடகம் எதுனா சந்திரோதயம். அறிஞர் அண்ணா ஜமீன்தார் வேடமிட்டு நடித்தது என்ன நாடகம் அப்படின்னு பார்த்தா சந்திரோதயம். இருபத்தி நான்காவது வினா, நாடகத்தின் வாய்ப்பாட்டை உருவாக்கி தந்தவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். நாடகத்துக்கான வாய்ப்பாட்டை உருவாக்கி கொடுத்தவர் அரிஸ்டாட்டில். இருபத்தி ஐந்தாவது வினா, நாடகம் நிழலாட்டத்திலிருந்து தோன்றியது என்றவர் யாருன்னா லிடர்ஸ். நாடகம் நிழலாட்டத்திலிருந்து தான் தோன்றியது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா லிடர்ஸ். அதே மாதிரி நாடகம் பொம்மலாட்டத்திலிருந்து தோன்றியது அப்படின்னு சொன்னவர் பிஷல். நாடகம் பொம்மலாட்டத்திலிருந்து தான் தோன்றுச்சு அப்படின்னு சொன்னவர் பிஷல். ஆனால் நாடகங்கள் இதில் இதிலிருந்து தான் தோன்றியது என்பதற்கு எந்த விதமான சான்றுகளும் இல்லை அப்படின்னு சொன்னவர் கீட்ஸ். நாடகம் இதிலிருந்து தான் தோன்றியது என்பதற்கு எவ்விதமான சான்றும் இல்லை அப்படின்னு சொன்னவர் கீட்ஸ். இருபத்தி ஏழாவது வினா, நாடகம் பற்றி குறிப்பிடக்கூடிய சிற்றிலக்கியங்கள் என்னென்னா பல்லு, குறவஞ்சி இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நாடகத்துடைய கூறுகள் காணப்படுது. நாடகம் பற்றி குறிப்பிடும் சிற்றிலக்கியங்கள் பல்லு, குறவஞ்சி. இருபத்தி எட்டாவது வினா, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கினும் என குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கினும் என குறிப்பிடக்கூடிய நூல் தொல்காப்பியம்.
இருபத்தி ஒன்பதாவது வினா, சங்க இலக்கியங்களில் குரவை, கூத்து முதலானவை ஆடப்பட்டன என குறிப்பிடக்கூடிய நூல்கள் என்னென்னா நற்றிணை, மதுரை காஞ்சி. சங்க இலக்கியங்களில் குரவை, கூத்து இதெல்லாம் ஆடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல் நற்றிணை, மதுரை காஞ்சி. முப்பதாவது வினா, நாடகங்கள் நிகழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட சபைக்கு பெயர் என்னென்னா நிறுத்த சபை. நாடகங்கள் நிகழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட சபை நிறுத்த சபை. அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நாடகங்கள் தொடர்பான முப்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே படித்தவங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கும் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் புரிகிற வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனை உங்களுக்கு லிங்காக கொடுக்குறேன். கட்டாயமாக பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.